நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். தமிழ்ச்செல்வி தோழி வீட்டில் யார் கெஸ்ட் வந்திருக்காங்க தெரியல. யார் கெஸ்ட் வந்திருக்காங்கன்னு கேட்கல. அழுதுகிட்டே இருந்துச்சு, விரட்டி விட்டேன். நீ போய் கெஸ்ட்டை கவனி, சிரிச்சிட்டு போ அப்படின்னு. அதுதான் நான் சொல்கிறேன். காலையில் இட்லி சூப்பரு. நாங்கள் காலையிலே பச்சரிசி தேங்காய் பாசிப்பருப்பு தேங்காய் பாலெல்லாம் போட்டு கஞ்சி நல்லாயிருக்கும். இந்த ரம்ஜான் போது முப்பது நாள் நோம்புக்கு வந்து நோம்பு கஞ்சி கொடுப்பாங்கல்ல, க இது பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் என்ன மசாலா தூள், மல்லி, புதினா எல்லாம் போட்டு மொத்தமாக வேக வைப்பாங்க. சூப்பராக இருக்கும் அது. அது யாரு யாரு? தமிழ்ச்செல்வி தான். அழுதுச்சு, திட்டிப்புட்டேன். அழுதுச்சா, அதனால் அழுகாத சிரிச்சிட்டே போன்னு திட்டிப்புட்டேன். யாரோ கெஸ்ட்டு வந்திருக்காங்களா யாருன்னு தெரில, நானும் கேட்கல. அண்ணே, அண்ணி, அண்ணன் பசங்க யாராவது வந்திருப்பாங்க. சரி கெஸ்ட்டை கவனி முதல்ல அப்படின்னு விரட்டி விட்டேன். அதே நானாக பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் லைவ் போடுவீங்களா ராஜராஜன்? இந்த டிரைவர் கௌதம் லைவுக்கும் போகலான்னு பார்த்தா நம்ம போகும்போது லைவை கட் பண்ணி கட் பண்ணிட்டு போகிறாரு. யாரது யாரது போய் தான் கேட்கணும். மதியம் என்ன சாப்பாடு? ஐயோ கொசு வேற கடிக்குது. மொட்டை மாடிக்கு போக போகிறேன், கொசு கடிக்குது, கொஞ்சம் குளிருது வேற. மொட்டை மாடி மொட்டை மாடி. தமிழ் வீட்டில் பெண்கள் வந்திருக்காங்க, அவங்க ரீல்ஸ் எடுத்து போட்டுருக்காங்க. ஆமாம் பார்த்தேன், நான் தான் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. மதியம் ஹோட்டல் சூப்பர். எங்கள் வீட்டில் அதே தேங்காய் கஞ்சி தான். குளிருது, மொட்டை மாடிக்கு போனால் கொஞ்சம். ஆனால் மெசேஜ் படிக்க முடியாது. அது யாருன்னு தெரியல, யூடியூபரா அந்த பொண்ணு என்னன்னு தெரியல. ரெட் கலர் சுடிதார் போட்டு ரெண்டு பேரும் ரீல்ஸ் பண்ணியிருந்தாங்க. தமிழ் செல்வி சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்குள்ளே எவ்வளோ பக்குவம்னு பாருங்களேன். அப்படி பேசுது. நாலரை அடி உயரத்தில் இருந்துக்கிட்டு. பா எத்தனை படி தான் ஏறுறது. ஆனால் உள்ளே வந்துட்டா மெசேஜ் படிக்க முடியாது. அதான் கொஞ்ச நேரம் வெயில்ல இருந்துட்டு போகலாம். ஒரு பாட்டி நல்ல குட்டி, அவ்வளோதான் மெசேஜ். ஐயோ ரொம்ப வெயிலாக இருக்கே.
எந்த மறைவிடமும் இல்லை, ஒரு ஒளிவிடமும் இல்லையே. மாலதி மீனா மீன் விற்கிது போலவே. மீனா நண்டா? ஒரு மெசேஜும் கண்ணுக்கு தெரியல. ம் ம். மொட்டை மாடிக்கு வந்தது வேஸ்ட்டு. ஒரு பாட்டி நல்ல குட்டி, அதே மெசேஜ் தான் இருக்குது. மீனா நண்டா ஏதோ ஒன்று விற்கிது. நண்டா இருந்தால் கூட வாங்கி மசாலா போடலாம். நண்டா மீனா? ஐயோ நான் பேசுகிற எனக்கே தொண்டை கட்டியிருக்கு. இங்கேருந்து அடுத்த வீதிக்கு கத்துனா எப்படி காதில் விழுகும்? இருங்க வரேன், நீங்களும் கிளம்பிருங்க. கிளம்புங்க கிளம்புங்க, எல்லாரும் கிளம்புங்க. நான் இனிமேல் லைவே போட வேணான்னு இருக்கேன். ஏரோப்ளேன் போகுது. வருது வருது இளங்காற்று. தீ இந்த வெயிலில் எப்படி தான் யாரது யாரது? விளாடுங்க விளாடுங்க, யார் வேணுங்கிறா.